நம்மளோட வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே தெரியுங்க, மார்கழி மாதத்துலேருந்து தான் நான் bramhamuhurthapooja வந்து ஸ்டார்ட் பண்ணினேன் அப்படின்ட்டு. bramhamuhurthapooja ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பெரிய வேண்டுதல் ஒன்று இருந்துச்சு. அந்த வேண்டுதல் இந்த டைமும் எனக்கு நிறைவேறிடுச்சுங்க. மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி ஃபைவ் மந்த்ஸ் ஃபைவ் மந்த்ஸ் பக்கமாக வந்து ரெகுலராக வந்து பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேங்க. வீட்டில் இருக்கும்போது மட்டும். நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சென்னை வெளியில் போன போதெல்லாம் என்னால் பண்ண முடியல. அப்படி இருந்தும் பார்த்திங்கன்னா இந்த brabanjam என்னோடய வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு நான் கேட்ட ஒரு விஷயத்த அவங்க நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளார பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா அது என்னோடய மிகப்பெரிய கனவாக இருந்துச்சு. அது வந்து இந்த brabanjam எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய வேண்டுதல். நான் வந்து டே ஃபஸ்ட்டு என்ன வேண்டுதல் வச்சனோ நேற்று வரைக்குமே என்னோடய வேண்டுதல் அது ஒன்று தான். நம்ம எதில் வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நம்ம கையில் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நான் வந்து மிகப்பெரிய ஒரு வேண்டுதலை வந்து மனசில் வச்சுருந்தேன். நான் வேண்டும்போது பார்த்திங்கன்னா என்னோடய மைண்டு டைவெர்ட் ஆகாமல் இந்த மாதம் ஒரு வேண்டுதலும் அடுத்த மாதம் ஒரு வேண்டுதல் அந்த மாதிரி இல்லாமல் ஒரே வேண்டுதல் மட்டும்தான் இருந்துச்சு என்னோடது. அதனால தானே என்னமோ brabanjam வந்து என்னோடய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு என்னோடய ஆசையை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. நீங்களும் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வந்து ஒரு வேண்டுதல் வைக்கிறது, அது நடக்கலையா சரி அடுத்த வாரம் வேறு ஒரு வேண்டுதல் வச்சுக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணுறீங்க. அப்படி எதுவும் பண்ணாமல் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணணும். எதுவுமே எடுத்த உடனே கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கான மதிப்பு இல்லாமல் போயிடும் இல்லைங்களா? அதனால பார்த்திங்கன்னா நம்மளும் வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும். நம்மளோட ஆத்மார்த்தமான நம்பிக்கையோடு நம்ம என்ன பண்ணணும்னா டெய்லியும் early morning four to five வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து தினசரி நம்மளோட கோரிக்கையை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக அந்த brabanjam நம்ம எவ்வளோ பெரிய விஷயத்த கேட்டாலும் திருப்பி நம்மளுக்கு அதை பண்ணுவாங்க. அதுக்கு இப்போ நான் நான் சொல்கிறதும் எனக்கு நடந்திருக்கிறதும் கூட ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கலாம். அது என்னங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்படி ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு கீழே போய் பூஜை பண்ண முடியாது, நம்ம வந்து வீட்டில் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது, மற்றவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னு சொல்லி திட்டுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா வீட்லேயே நம்மளுக்குன்னு ஒரு ரூம் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த ரூம்லேயே நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம எந்த ஒரு கடவுளை மனசில் நினைக்கிறோமோ அந்த கடவுளை மனசில் வச்சுக்கிட்டு நம்ம ஒரு ஒன் ஹவர் இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அவங்கக்கிட்ட மனமுருகி வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சமும் அதை ஏற்றுக்கும், அந்த கடவுளும் அதை ஏற்றுக்குவாங்க. deepam போட்டு தான் நம்ம சாமியை கூப்பிடணும் அப்படின்ட்டு இல்லைங்க. மனசார வந்து நம்ம எப்போ வந்து ஒரு சாமியை நினச்சி நம்ம கூப்பிட்றோமோ அந்த சாமி எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி வருவாங்க.
அது வந்து நிதர்சனமான உண்மை. நிறையா டைம் நானே கூட அதை வந்து உணர்ந்திருக்கேன். எங்கிருந்தாலும் நம்ம மனசார நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பலன் கிடைக்கும். நீங்களும் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்ற முடியல அப்படின்னு எல்லாம் வருத்தப்பட வேண்டியதில்லை. நீங்கள் வந்து ஒரு half an hour four to four thirty அல்லது ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் அந்த டைம்குள்ளார மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா brabanjam நீங்கள் கேட்குற எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. இந்த டைமில் மட்டும்தான் உங்கள் சாமிக்கு பவர் இருக்குமா அப்படின்னு எல்லாம் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் இல்லை த்ரீ தேர்ட்டி டு ஃபைவ் இல்லை அந்த பிரபஞ்ச டைம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா த்ரீ தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் கூட கூட எடுத்துக்கிறாங்க டைமிங்கு. இந்த பிரபஞ்சத்தில் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த டைமில் மேக்ஸிமம் நெகட்டிவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே நடந்தாலும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம மார்னிங்கை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங்கில் யாருமே நெகட்டிவாக பேச மாட்டாங்க மேக்ஸிமம் அந்த டைமிங்கில். இன்னொன்று பார்த்திங்கன்னா யாரும் யாருக்கும் சாபங்கள் இந்த மாதிரிலாம் தந்துட்டுருக்க மாட்டாங்க. ஒன்று தூங்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா மார்னிங் எந்திரிச்சு அவங்க அவங்களோட ஒர்க்கை வந்து பார்த்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த யூனிவர்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதனால தான் அந்த டைமில் நம்ம வந்து பூஜைகள் செய்யும்போது அதற்கான பலன் வந்து அதிகமாக கிடைக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா மைண்ட் வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம ஒரு விஷயத்தை வந்து நம்ம செயல்படுத்தும் போது கண்டிப்பாக அது வந்து நடைமுறையில் சாத்தியப்படுங்க. இது வந்து ப்ராக்டிக்கலாக நான் வந்து பர்ஸ்னலாக வந்து எனக்கு நடந்துச்சு, அதனால் நான் வந்து இதை சொல்கிறேன். உங்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிறப்பு இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்மளோட முருகப்பெருமானுக்கு சஷ்டி இல்லைங்களா, அதுவும் சேர்ந்துருச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங்கே கூட நான் வந்து வீட்டில் பூஜை பண்ணிட்டேன். இருந்தாலும் வந்து நேற்று ஈவினிங் ஒரு த்ரீ ஃபிஃப்டீனுக்கு டுவெண்ட்டிக்கோ வந்து சஷ்டி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. அப்போவே ஈவினிங்கே சிக்ஸ் ஓ கிளாக் நான் வந்து பூஜை பண்ணினேன். பட் இருந்தாலும் ஏர்லி மார்னிங்கில் நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து ஒரு வெற்றிலை deepam போடுறது நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப பெரிய ஒரு திருப்தியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் இல்லைங்களா. அதனால் அவருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிலை deepam வந்து போட்டாச்சுங்க. மனதை வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம சாமி கும்பிட்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச சின்ன tips வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா, deepam போட்டுட்டு அந்த தீபத்தை மட்டுமே பார்த்துட்டு என்னோடய வேண்டுதலை வைப்பேங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் லைஃப் லாங்காக நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கும், நிறையா ஒர்க் இருக்கும். கண்டிப்பாக நம்மளோட மைண்டுக்குள்ளே அது வந்து வந்து தாங்க போகும், வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு தீபத்தை பார்த்துட்டோ, அப்படி இல்லைன்னா ஒரு சாமியோட ஃபேஸை பார்த்துட்டோ நம்மளோட கோரிக்கையை வைக்கும்போது நம்மளோட எண்ணங்கள் எல்லாமே அந்த கோரிக்கையிலையும் அவங்களோட ஃபேஸ்லேயும் தான் இருக்குங்க. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்ச டிப்ஸுங்க. நீங்களும் இந்த மெத்தட் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Love you all.